சர்க்கம் 50. ஜனகருடன் சந்திப்பு. பிறகு ராமனும் லக்ஷ்மணனும் வடகிழக்கு திசையில் சென்று விஸ்வாமித்திரரை முன்னிறுத்தி கொண்டு வேள்வி வளாகத்திற்குள் பிரவேசித்தார்கள். முனி புங்கவரிடம் லக்ஷ்மணனுடன் சென்ற ராமன், ஜனகருடைய வேள்வி ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றன. அநேக ஆயிரம் வேத வித்தகர்களான பிராமணர்கள் பற்பல நாடுகளில் இருந்தும் வந்திருக்கிறார்கள். முனிவர்கள் தங்கியிருக்கும் இடங்களிலும் நூற்றுக்கணக்கான வண்டிகள் சூழ்ந்து நிற்கின்றன. பிரம்மன், நாம் தங்க வேண்டிய இடத்தை நீங்களே குறிப்பிட்டுச் சொல்லுங்கள். ராமனுடைய சொற்களை கேட்ட மாமுனிவர் விஸ்வாமித்திரர் ஜனக்கூட்டம் இல்லாத நீர் வசதியுள்ள தூய்மையான ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்தார். விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மன்னர் தன் புரோகிதர் சதானந்தரை முன்னிட்டு கொண்டு வேகமும் வினயமும் கூடியவராக எதிர்கொண்டு அழைத்தார். மகாத்மாக்களான ரித்விக்குகள் உடனே விஸ்வாமித்திரருக்கு விதிமுறைப்படி அர்க்கியம் முதலானவைகளை கொண்டு வந்து உரிய மந்திரங்கள் ஓதி வரவேற்றார்கள். பேரறிஞரான ஜனகரின் அந்த வரவேற்பை விஸ்வாமித்திரர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் அரசரின் நலன் பற்றியும் வேள்வி தடையில்லாமல் நடைபெறுவது பற்றியும் கேட்டறிந்தார். அவருடன் வந்திருந்த முனிவர்கள், உபாத்தியாயர்கள், புரோகிதர்களையும் நலன் விசாரித்தார். அவர்கள் எல்லோரும் அவரவர் நிலைக்கு ஏற்றபடி முகமலர்ச்சியுடன் சம்பாஷித்தனர். அப்போது கைகளை கூப்பிக்கொண்டு ஜனக மன்னர் முனிபுங்கவரிடம் கூறினார், வந்திருக்கும் எல்லா முனிவர்களோடும் தாங்கள் ஆசனத்தில் அமர வேண்டும். ஜனகருடைய சொற்களை கேட்ட மாமுனிவர் இருக்கையில் அமர்ந்தார். புரோகிதர்கள், ரித்விக்குகள், மன்னர், அமைச்சர்கள் எல்லோரும் தத்தமக்குரிய அந்தஸ்திற்கு ஏற்றபடி சுற்றிலும் ஆசனங்களில் அமர்ந்து கொண்டார்கள். விஸ்வாமித்திரர் அங்கே எதிர்பாராத விதமாக வந்ததனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அரசர், தேவதைகள் இன்று என்னுடைய வேள்வி சடங்குகளை பயனுள்ளவைகளாக செய்துவிட்டன. தங்களை தரிசித்ததனாலேயே இந்த யாகத்தின் பயன் எனக்கு கிடைத்துவிட்டது என்றே எண்ணுகிறேன். தாங்களாகவே எனக்கு அருள் புரியும் பொருட்டு அநேக முனிவர்களுடன் யாகசாலைக்கே வந்திருக்கிறீர்களே, நான் மிகவும் பாக்கியசாலி. இந்த வேள்வி நிறைவேற இன்னும் 12 நாட்கள் இருப்பதாக சாஸ்திர வல்லுநர்களான ரித்விக்குகள் சொல்லுகிறார்கள். கௌசிக்க பெருந்தகையே, அந்த தினத்தில் தங்களுடைய அவிர்பாகங்களை ஏற்பதற்காக வரும் தேவர்களை நீங்கள் பார்க்கலாம். இவ்வாறு மலர்ந்த முகத்துடன் விஸ்வாமித்திரரிடம் ஜனகர் சொன்னார். பின் மன்னர் வணக்கத்துடன் கைகளை கூப்பிக் கொண்டு மறுபடியும் முனிவரை கேட்டார். முனிவரே, பகவான் அருள் செய்க. உங்கள் அருகில் நிற்கும் இரு இளைஞர்களும் தேவர்களுக்கு ஒப்பான பராக்கிரமம் படைத்தவர்களாக தோன்றுகிறார்கள். யானை போலும் சிங்கம் போலும் செருக்கான நடை, புலி போலும் காளை போலும் பார்ப்போரை நடுங்க வைக்கும் பார்வை, தாமரை இதழ் போன்று விசாலமான கண்கள், கத்தி அம்புரா துணி வில் தரித்தவர்கள், உருவத்தில் அஸ்வினி தேவர்கள் போன்று யௌவனத்திற்கு வந்து கொண்டிருப்பவர்கள், தேவலோகத்து அமரர்கள் தற்செயலாக பூமிக்கு வந்திருப்பதை போன்றவர்கள் எவ்வாறு மிருதுவான தம் கால்களால் நடந்து இங்கே வந்தார்கள்? எதற்காக, யாருக்காக வந்திருக்கிறார்கள்? உத்தமமான ஆயுதங்களை தரித்துக் கொண்டிருக்கும் இவ்வீரர்கள் யாருடைய குமாரர்கள்? ஆகாயத்தை சந்திர சூரியர்கள் பிரகாசப்படுத்துவதைப் போல இவர்கள் இந்த பிரதேசத்தை ஒளிமயமாக்கி கொண்டிருக்கிறார்களே. உயரம், இங்கிதம், கை அசைவுகளில் ஒருவருக்கொருவர் வேறுபடாமல் ஒரே மாதிரி இருக்கிறார்கள். தலைமுடியை காக்கபட்சமாக முன்குடுமி வைத்துக் கொண்டிருக்கிற இவ்விரண்டு வீரர்களையும் பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். மகாத்மா ஜனகரின் சொற்களை கேட்டு எல்லையில்லாத ஆத்மபலம் படைத்த கௌசிகர், இவர்கள் தசரதருடைய குமாரர்கள் என்றார். அவர்கள் சித்தாசிரமத்தில் தங்கியிருந்தது, அரக்கர்களை வதம் செய்தது, எந்தவித இடையூறுமின்றி இவ்விடம் வந்து சேர்ந்தது, வழியில் விசாலா நகரத்தை பார்த்தது, அகலிகையை தரிசித்தது, கௌதமருடன் சந்திப்பு, இவைகளை விரிவாக கூறிவிட்டு முடிவில் இங்குள்ள மகோன்னதமான வில்லை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆவலுடன் வந்திருக்கிறார்கள் என்றார். இவ்வாறாக விபரங்கள் அனைத்தையும் மகாத்மாவான மன்னர் ஜனகருக்கு மகா தேஜஸ்வியான முனிவர் விஸ்வாமித்திரர் எடுத்து உரைத்துவிட்டு சற்றே ஓய்ந்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 50வது சர்க்கம் முற்றிற்று.